கொலஸ்ட்ரால் குறைக்கணும்னாங்க. இனிய தமிழ் மக்களே, உங்களுக்கு ஒரு செய்தி மறந்து விடாதீர்கள். கொலஸ்ட்ரால் என்பது நம் உடலுக்கு மிகவும் தேவையான ஒரு பொருள். அந்த கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கக்கூடாது. ஃபின்லாண்ட், ஸ்வீடன் ரெண்டு நாடுகளில் ஆய்வு பண்றாங்க. அறுபத்தஞ்சு வயது மக்கள் வாங்க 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 சோதனை பண்ணுங்க. இவங்களுக்கு என்ன இருக்கு? இரநூத்தம்பதுக்கு மேல இருக்கு கொலஸ்ட்ரால். இவங்களுக்கு என்ன இருக்கு? நூத்தி அறுபது கீழே இருக்கு. பத்து வருடம் பார்த்தாங்க. இருநூத்தி ஐம்பதுக்கு மேலே கொலஸ்ட்ரால் இருந்த மக்களுக்கு இறப்பு குறைவு, நூத்தி அறுபதுக்கு கீழே இருந்த மக்களுக்கு இறப்பு அதிகம். One moment. என்ன பேசிக் அப்படின்னா, கொலஸ்ட்ரால் இல்லாம ஹார்மோன்ஸ் கிடையாது. கொலஸ்ட்ரால் இல்லாம பிரெயின் ஃபங்க்ஷன் சரியாக இருக்காது, மசில் சரியா இருக்காது. கொலஸ்ட்ராலை குறைச்சா ஹார்ட் அட்டாக் குறையணும், தப்பு. கொலஸ்ட்ரால் எங்கு கூடுதோ அங்கு ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பே கிடையாது. ஹார்ட் அட்டாக் ஏன் வருது? நவீன மிகவும் சிக்கலான பதட்டமான இந்த வாழ்வு, புகை, அதிக அளவான மன உளைச்சல், மீக்கவலை, இவைகளெல்லாம் சேர்ந்து மனிதனை முழுமையாக இந்த தடைப்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த தடை ஏற்படுது. அந்த தடை ஏற்பட்ட இடத்துல அந்த உள்ள இருக்கக்கூடிய உள்வரிகள், குழாயோட உள்வரிகள்லாம் சிதைந்துரும். அதை பூசுறதுக்காகத்தான் கொலஸ்ட்ரால் வருது. கொலஸ்ட்ரால் அங்க இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அந்த கொலஸ்ட்ராலும் லிப்பிட்ஸும் they're an attempt to heal the irregularity on the internal lining of the coronaries. அதனால் கொலஸ்ட்ராலை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்படவே வேணாம். ஆன்சல் கீஸ்னு ஒரு பயோகெமிஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல அவர் என்ன பண்ணாரு, என்னய்யா கொரியால நிறைய அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் இறந்துட்டு இருக்காங்களே, சோதனை பண்ணார். ஓ, அதுக்கெல்லாம் காரணம் கொலஸ்ட்ரால் அவர் அடிச்சிட்டார். அதை பயன்படுத்தி அமெரிக்க குழுக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து, ஐயோ இதெல்லாம் சாப்பிடாதீங்க, கோகோனட் ஆயில் சாப்பிடாதீங்கன்னா. உலகத்தின் மிகச்சிறந்த எண்ணெய்கள் மூணு தான் உணவு எண்ணெய் நான் சொல்றேன். கோகோனட் ஆயில், ஆலிவ் ஆயில், நல்லெண்ணெய், மூணு தான்.